வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ் மக்கள் நிருபருக்காக இந்த நிகழ்ச்சி. நடிகர் விஜய் புதிய கட்சி தொடங்கியிருக்கார், தமிழக வெற்றி கழகம். ஒருவேளை அவர் ராமதாஸ் அவர்களுடையோ சீமான் அவர்களுடையோ இல்ல தேமுதிக அவர்களுடையோ இணைஞ்சா அவருக்கு ஒரு பலம் கிடைக்குமா? அந்த கேள்விக்காக பதில் தேடி உங்களை தேடி நான் வந்துட்டே இருக்கேன். வாழ்க்கை எப்படி இருக்கு?
வாழ்க்கை சுமாராக தான் சார் இருக்கும்.
சுமாரா தான் இருக்கு. என்ன காரணம்? நீங்க தான் உழைக்கிறீங்களா, அப்புறம் என்ன சுமாரா இருக்கு?
அது உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது சார், விலைவாசி ஜாஸ்தி.
சரி, ஓகே, கிடையாதுன்றீங்க.
உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது.
சரி, நடிகர் விஜய் வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா?
கிடையாது, கண்டிப்பா.
அவர் வந்து திமுகவை பயங்கரமா திட்டுறாரு. ஆஹ் அது வந்து அவரு உண்மையா திட்டுறாருன்னு நினைக்கிறீங்களா?
விமர்சனம் அவங்கவுங்கள புதுசாக வரும்போது அப்படிதான் இருக்கும்.
விஜய் தனித்து நின்னு ஜெயிக்க முடியுமா?
இல்லை, அது அதான் முயற்சி தான், அது கூட்டணி தான்.
கூட்டணி வைக்கணுமா? சரி, தேமுதிகவோ இல்ல வேற கட்சி சீமான் கூடயோ அப்படி கூட்டணி சேர்ந்தா வாய்ப்பு இருக்கா?
ஆ, அதெல்லாம் கிடையாது.
ம், திராவிட கட்சிகளோட நான் சேர மாட்டேன்னு சொல்றாரு.
திராவிட அப்ப திராவிட கட்சிகள் சேரலைன்னா ஒரு ஓரளவுக்கு தான் கிடைக்க முடியும், தனித்தெல்லாம் வர முடியாது.
சோ திமுகவோ அதிமுகவோட விஜய் இணைந்தாதான் விஜய் ஜெயிக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா
ஏங்க, விஜய்க்கு வந்து ஒரு தனி பலம் இருக்கு, இளம் ரசிகர்கள் இருக்காங்க.
இருக்குண்ணா, இல்ல இல்ல, எல்லாருக்கும் இருந்ததுதான், எல்லாருக்கும் இருக்கிறது தான்.
சரிங்க.
இப்ப இனிமேல் போற பார்த்தோன்னா திராவிட கட்சிக்கு தான்.
ஓ, சோ விஜய் வந்து ஒண்ணு திமுகவோ இல்ல அதிமுகவோட இணைஞ்சாதான் சரியா இருக்கும்.
எதுக்கு ஒண்ணு ஒண்ணு கூட்டு அதிமுக இருக்குது, பிஜேபி இருக்குது, அது கூட ஒரு இணைப்பா இருந்தா நல்லா இருக்கும்.
ம், சோ விஜய் பாமகவோட இணைஞ்சா கூட வாய்ப்பு இல்லையா?
ஆஹ் இல்லையே, அவரோட அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. பாமகவே இன்னொன்னு யாரு கூட இணையலாம் தான் இருக்கு ஒழிய அது தனிச்செல்லாம் நினைக்கிற மாதிரி இல்லை.
சரி, அப்ப விஜய் தனித்து நின்னா ஜெயிக்க முடியாதுன்றது உங்க கருத்து.
தனிச்சுன்னா இல்லை, ஜெயிக்க முடியாது.
ம், ஆ,
ஆனா ஒரு சில வாக்கு வங்கிகள் பெறலாம்,
வாக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
சரி, ஓகே. நடிகர் விஜய் வந்து திராவிட கட்சிகளோட இணைய மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதியா இருக்காரு. அது அந்த அளவுக்கு சரியா?
எனக்கு என்னமோ விஜய் வந்து சரியில்லைன்னு தோணுது.
என்ன என்ன சரியில்லை?
ஏன்னா அப்படியாப்பட்ட கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்தாலேயே சரி வரப்பட முடியல, ஜெயிக்க முடியல.
ஆ, அவராலே ஜெயிக்க முடியல, நிக்க முடியலன்றீங்க. ஆ ஆ
காரணம் ஏன்னா அவரை நான் ஒரு புரட்சிகரமா பேசுறேன்னு சொன்னா அவரை பத்தி அவர் இல்லை, இந்த மண்ணில் அவர் இல்லை.
ம்
ஆனா நான் ஏன் அவரை புகழ்ச்சியா பேசுறேன்னா அர்த்த அவருக்கு அர்த்த ஜென்ரஸ் நான் தான், அவர் தம்பி.
ம் சரி, இப்ப விஜய் வந்து தேமுதிகவோட இணைஞ்சா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ,
அவரு வேற, இவர் வேற,
ஆமா, என்ன இருந்தாலும் அவங்க அவங்களுடைய ரோல் மாடல் வேற.
ரோல் மாடல்.
சரி, நான் என்ன கேக்குறேன்,
இப்ப விஜயகாந்தே எம்ஜிஆர் மாதிரி ஆயிட முடியுமா?
ரைட். சோ அவங்க அவங்களுக்கு ஒரு பார்ட்.
முடியாது.
சரி, இப்ப விஜய் வந்து
இதே அனைத்து பேரும் மோடி மாதிரி வர முடியுமா?
ரைட், இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, விஜய் தனித்து நிக்கணுமா இல்ல யாரு கூடயா கூட்டணி, ராமதாஸ் கூடயோ சீமான் கூடயோ?
ம். இல்ல அவரு இல்ல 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 அவரு கருத்து வேறுபாடுங்க.
ஆ ஆ
அவரு பலாயிரம் கோடி சொத்து சம்பாதிச்சு வச்சுக்கிறாரு விஜய்.
யாரு விஜய்? கஷ்டப்பட்டு உழைச்சுதானேங்க.
நடிகை உழைச்சுதாங்க, உழைச்சுதான் சம்பாதிச்சிருக்காரு.
ஆ, சரி.
அதை காப்பாத்திக்கணும். இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு அவர் வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ, ஏங்க அந்த காசெல்லாம் விட்டுட்டு இருநூத்தி முப்பது கோடி சம்பளம் வாங்குறதை விட்டுட்டு தான் வந்திருக்காரு.
அது நீங்க உங்க தொழிலை பாருங்க, உங்க தொழிலை பாருங்க, சிறப்பா தொழிலை பாருங்க.
ஆ ம்
ஆஹ் நாட்டை பாதுகாக்கலாம் ஆள் இருக்கு.
ஆ இல்ல, யாருக்குமே தேர்தலை நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நீங்க நாடு இருக்கு.
அது எப்படி நீங்க விஜய் நிக்க கூடாதுன்னு சொல்லலாம்?
நான் விற்க நிக்க கூடாதுன்னு சொல்லல.
இல்ல நீங்க நடிக்க போங்கன்றீ நடிக்க போங்கன்றீங்களா?
நான் அதிக உங்க தொழிலை செய்யுங்க.
அதான் கேக்குறேன். இல்ல இதே ஒரு மக்களுக்கு நான் சேவை செய்ய வந்திருக்கேன்றாரு.
இத்தனை சரி, இப்போ கரெக்ட், ஓகே, சேவை செய்த ரைட்டு, ஓகே, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எனக்கு தெரியாது, நான் பிறக்கல.
ம் ம் ம்
ஆனா நான் வரலாறு படிச்சுதான் சொல்றேன்.
ம்
எம்ஜிஆர் என்ன பண்ணியிருக்காரு, ஸ்டார்டிங்லயே அவரு வந்துடல.
ம் ம்
கம்யூனிஸ்ட்ல இருந்து அடிபட்டு காங்கிரஸ்ல இருந்து வந்து காங்கிரஸ்ல இருந்து வந்து காமராஜருடைய இருந்து அப்புறம் வந்து அண்ணா அண்ணாதுரை மூலியமா பெரியார் தலைவரா திராவிட முன்னேற்ற திரா திகா திகான்ற கொள்கை மூலியமா வந்தவர் தான் எம்ஜிஆர்.
அதான் ஒரு கட்சி ரீதியா ஒரு அடித்தளம். ம் சார், விஜய்க்கு அந்த பேஸ்மெண்ட் இல்லைன்றீங்க, ஒரு பெரிய அடித்தளம் இல்லைன்றீங்க அரசியல்ல.
நான் இல்ல இல்ல இல்லைங்க இல்லைங்க.
விஜய்க்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்க.
உயிரை கூட விட
ஐயோ, உயிரை கூட கொடுப்பீங்க நீங்க சார்?
அவங்க பேசினா போதும்.
ஓகே, உயிரை கூட கொடுப்பீங்கன்னா என்னங்க, உங்களுக்கு கஷ்டப்பட்டு தாய் தந்தை பெத்த பெற்றிருக்காங்க, நீங்க இப்படி சர்வசாதாரணமா உங்க உயிரை கொடுக்குறேன்றீங்களா, அது என்ன அர்த்தம்?
ம் இதுல என்ன இருக்கு?
அந்த அந்த ம்
நம்ம நம்ம மக்களுக்காக அவ்வளவு பெரிய நடிகர் வந்து ஒரு இரநூறு கோடி சம்பளம், முந்நூறு கோடி சம்பளம் வாங்குறவரு நம்ம மக்கள் நம்ம மக்களுக்காக வந்து இறங்கி செய்யறாருன்னா அவங்களுக்காக நம்ம என்ன வேணா செய்யலாம்.
அந்த சம்பளத்தை தூக்கி போட்டுட்டு மக்களுக்காக வர்றாரு. ஆ ஓகே, அப்படிப்பட்ட விஜய் தனித்து நிக்கணுமா இல்ல ஏதாவது ஒரு கட்சியோட இணைஞ்சு கூட்டணி வைக்கணுமா?
ஓகேவா? அது வந்து நம்ம ம் தனிச்சு தான் நிக்கணும்.
தனிச்சுதான் நிக்கணும்.
தனிச்சு தான் நிக்கணும்.
இப்ப நிறைய பேர் பேசிக்கிறாங்க, இவர் ராமதாஸோட இணைய போறாரு, சீமானோட இணைய போறாரு, தேமுதிக இல்ல.
அது நம்மளுக்கு தெரியாது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க ரசிகரா? இவர் இந்த மாதிரி கட்சிகளோட இருந்தா நல்லா இருக்குமா?
ரசிகரா இருந்தா அவர் வந்து தனிச்சு நின்னாதான் கண்டிப்பா தனிச்சு தான் கண்டிப்பா நல்லா இருக்கும்.
தனிச்சு நின்னாதான் நல்லா இருக்கும். ஏங்க தனிச்சு நின்னா அந்த அளவுக்கு ஜெயிக்க முடியுமா? ஏன்னா திமுக அதிமுக பலம் வாய்ந்த கட்சிகள்.
அது உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை.
ஆ
இப்ப ரீசெண்டா போன கோயம்பு கோயம்புத்தூர் தெரியும்.
ம் ம் ம்
இப்போ நெக்ஸ்ட் மதுரை பாப்பாரு, எல்லாருமே தெரியும். இருபத்தாறுல என்ன நடக்க போகுது அவங்க. ஆக்சுவலி நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல.
ஆ ஒரு வைபு பண்ணுவாரு விஜய், அது எந்த மாற்றமும் இல்ல.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா இல்ல.
சரி, இப்ப தனித்து நிக்கிறத விட ஒரு கூட்டணி நிற்கும் போது அவருக்கு தான் பவர் ஜாஸ்தி.
புரியல, பவர்னா புரியல, எந்த மாதிரி சொல்றீங்க?
அவருக்கு ஒரு கூடுதல் ஒரு கூட்டணி இருக்கும்போது அவரை பத்தி பேசுறதுக்கும் அவருடைய கொள்கைகளை கொண்டு போறதுக்கும் அவர் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
கூட்டணி கூட்டணின்றது அந்த அளவுக்கு இப்போ செட் ஆகாது.
வேண்டாம், கூட்டணி வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
உங்களை பொறுத்தவரை விஜய் அவர்கள் தனித்து நிக்கணும்.
ஆமா, தனிச்சு தனிச்சு நிக்கணும்.
சரி, நடிகர் விஜய் அவருடைய ரசிகரா இல்ல நீங்க அஜித் அந்த மாதிரி ஏதாவது காம்பினேஷன் இருக்கா?
இல்ல, எனக்கு யாருமே பிடிக்காது.
நடிகரா பிடிக்காது.
நடிகர்
என்ன காரணம்? இந்த வயசுல எல்லாரும் யாரு கூட ரசிகர் ரசிகரா தானே இருப்பாங்க.
இல்ல, நான் மூவியை பார்க்க மாட்டேன்.
மூவியை பார்க்க மாட்டீங்க. பாருங்க, மூவியே பார்க்காத ஒரு அதிசய மனிதர். ஆஹ் நீங்க யார் ரசிகர் ப்ரோ?
இல்ல, ஆக்சுவலா விஜய் ரசிகர் தான்.
விஜய் ரசிகர் தான்.
ஆஹ் பிடிக்கும்.
ஆஹ்
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு மாற்றத்தை நான் எதிர்பார்க்கிறேன்.
மாற்றத்தை நீங்க தான் கொடுக்கணும். இளைஞர்கள் தான் அவருக்கு ஓட்டு போட்டாதான் அந்த மாற்றம் வரும்.
ஆமா. ஆ கண்டிப்பா.
விஜய் தனித்து நிக்கணுமா இல்ல கூட்டணியோட நிக்கணுமா?
கண்டிப்பா லைன் தனியா தான் நின்னாதான் நல்லா இருக்கும்.
சிங்கம் தனியா தான் நிக்கணும்.
நிக்கணும் கண்டிப்பா.
ஏன் சிங்கம் புலி அவரோட சேர்ந்தாலும் சரியா வராதா?
இல்ல, கண்டிப்பா செட் ஆகும்.
இல்ல பொதுவா என்ன பேசிக்கிறாங்க, சீமானோட இணைய போறாரு, ராமதாஸோட இணைய போறாரு, ஆஹ் தேமுதிகவோட இணைய போறாருன்னு பேசுறாங்க.
ஆ. ம்.
அதெல்லாம் உண்மையா உண்மை இல்லையா? உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, கண்டிப்பா அது கூசிப்ஸா தான் இருக்கும்.
இல்ல நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நம்மளே நம்ம அப்பா காலத்து தாத்தா காலம் எல்லாருமே வந்து டிஎம்கே ஏடிஎம்கே மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு பழகினவங்க. அந்த பேஸ்மெண்ட் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் போது இந்த மனுஷன் தனியா எப்படி ஜெயிக்க முடியும்? ஜெயிக்க முடியும். ஏன் எப்படி ஜெயிக்க முடியும்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் வந்து அவருக்கு நான் மைனஸா சொல்லல.
இதுக்கு பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான்.
ஆஹ் வெயிட் அண்ட் சீன்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வைப் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, விஜய் வெயிட் பண்றாரு பண்ணல அது அது தவிர்த்து மத்தவங்க என்னன்னாலும் பண்றாங்க.
ம் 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 ஆ
நல்லதும் பண்றாங்க, கெட்டதும் பண்றாங்க.
ஆ அதாவது இப்ப இருக்கிற கட்சிகள் நிறைய கெட்டது பண்றதுனால விஜய் ஒரு லைம் லைட் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கெட்டது கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா
ஏங்க விஜய் இப்பதாங்க ஆரம்பிச்சார் கட்சி, எப்படி எல்லாரும் அதை நம்புறோம்?
இல்ல இல்ல, அதாவது அஹ், ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கோட ஒரு நோக்கம் என்னன்னா, புதுசா ஏதாவது மாறிடாதா, புதுசா ஏதாவது மாறிடாதான்ற ஒரு நோக்கம் தான் எல்லாருக்குமே இருக்கு.
ம் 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 ம்
ஏன்னா இப்போ ஜனநாயக கட்சியில இப்போ ம- மத அரசியலும் சரி, ஜாதி அரசியலும் சரி, இவ்வளவு நடக்குது.
ம் சரி.
அடிக்கடி இந்த மாதிரி விஷயத்த பார்த்ததால யாருக்கும் புதுசா என்ன மாற்றம் நடந்துட போகுது அப்படின்ற ஒரு விஷயம்.
உங்களுடைய வார்த்தைகளை ரொம்ப தெளிவா அப்படியே கிறிஸ்டல் கிளியரா இருக்கு, அப்படியே அரசியல் முதிர்ச்சியா இருக்கு. நான் உங்ககிட்ட கண்டிப்பா அந்த கேள்வி கேட்கணும்.
ஆமா, கேளுங்க.
விஜய் வந்து திராவிட கட்சிகளை எதிர்த்துட்டு இருக்காரு.
எஸ், ஆமா.
அப்படி இருக்க நிலைமையில அவர் தேமுதிகவுடையோ இல்ல ராமதாஸ் கூடயோ இல்ல சீமான் கூடயோ இணைஞ்சா நல்லா இருக்குமா?
இல்ல, இன்னொன்னு சொல்ல போனா முக்கியமா அவர் மோடி கூட தான் சப்போர்ட் இருக்காருன்ற மாதிரி எனக்கு தோணுது.
ம்
ஏன்னா கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கே ஃபீல் இருக்கு. ஆ
ஏன்னா இந்த தந்தி டிவி காரணம், இந்த பாலிமர் டிவி காரணம் அதிகமா மோடியை கன்சியூர் அளவு கன்சியூர் அளவுக்கு மோடியை வாட்ச் பண்ணியிருக்கானுங்க.
ம் ம் சரிங்க
அதுக்கப்புறம் விஜயை மட்டும்தான் தெளிவா வாட்ச் பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
அப்படி இருக்கும்போது விஜயை மட்டும் டோட்டலா ஒன் பை ஒன்னா தெளிவா காட்டுது.
அதாவது பின்புலம் இருக்குன்றீங்க, மோடியோட பேக்கப் இருக்குன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இது வரைக்கும் அது சாத்தியமா சொல்ல வரல.
ம்
ஆஹ் தளபதி அப்படி கிடையாது.
ம்
பட் அது வெளிப்படையா ஒத்துக்கும் போதும் வெளிப்படையா அந்த மாதிரி விஷயம் நடந்ததுன்னா
சரிங்க. இந்த திராவிட கட்சியில எதிர்த்து எப்படிங்க ஜெயிக்க முடியும்? திமுக அதிமுக நல்ல ஒரு பேஸ்மெண்ட் இருக்குல்ல தமிழ்நாட்டை பொறுத்தவரை.
இல்ல இல்ல இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவ்வளோ எளிதா அப்படி விட மாட்டாங்க, சரிங்களா?
ஓ ம் ம் ம்
யாரையுமே அவ்வளோ எளிதா விட்டுற மாட்டாங்க. ஒருத்தர் மேல அந்த ட்ரஸ்ட்ன்ற நம்பிக்கை தெளிவா வந்துருச்சுன்னா ஆஹ் எப்படி சொல்றது, அது கண்டிப்பா நடந்துக்கும், நடக்கும்.
ம் ம் மக்கள் விரும்பிட்டாங்கன்னா மாற்றத்தையே கொடுத்துருவாங்கன்றீங்க, தலைகீழ மாத்திருவாங்கன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன் ஆமா, everything it's depends on the public only, right?
ம் So Vijay ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா ஒரு வைப் பண்ணுவார்.
வைப், ஆமா, இது மாற்றம் நிகழ்தோ இல்லையோ, ஜனங்களோட எதிர்பார்ப்பு அதுதான், சரிங்களா?
ம் சரி. ஒவ்வொருத்தரும் அவங்க உங்க கருத்துக்களை சொன்னாங்க. நிறைய பேர் விஜய் அவர்கள் தனித்துதான் போராடுவாரு, அவர் சிங்கம், சிங்கம் தனித்துதான் போராடும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பல கருத்து பரிமாற்றங்கள் இருக்கதான் போகுது.